10,000 20,000 போட்டு வாஷிங் மிஷின் எதுங்க வாங்கணும்? பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து டேபிள் ஃபேனோட ரக்கையை வச்சு சூப்பராக வந்து துவைச்சி போட்டுறாரு பாருங்கள். பார்க்கவே செம்மையாக இருக்குங்க ஒரு டெக்னிக்கு. எந்த ஒரு கொத்தனாருங்க இவர். இந்த பில்டிங்கை எப்படி வந்து ஒரு அடி செவுரில் செம்மையாக வந்து ரெடி பண்ணியிருக்காரு. இது எங்கேருந்து வந்து நம்ம இந்த கடையாக யூஸ் பண்ண முடியும்? அதில் வேறு சிசிடிவி கேமரா வேறு. இது என்ன பண்ண போகிறாங்க? வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஒரு ஸ்டாண்டை மண்ணாலே ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். இதை வந்து நீங்கள் கொசுவத்தி ஏற்றி வச்சுக்கலாம். அருமையாக வந்து இது யூஸ் ஆகும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், தோசை சுடுறதுக்குன்னே சூப்பரான ஒரு தோசை கல்லுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக மாவை நீங்கள் வச்சு விட்டா போதும், செம்மையாக வந்து அதுவே தோசையை போட்டுரும். அதுக்கு எண்ணெய் ஊற்றுறது, மசால் தோசையாக மசாலா வைக்கிறது, இதுதாங்க நம்ம வேலையை. பாருங்கள் எல்லா வகையான தோசையும். டேங்கப்பா அருமையாக இருக்குங்க. காருக்கு பார்க்கிங் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், பைக்குக்கு சூப்பராக வந்து இவர் தகரத்துலேயே செம்மையான ஒரு பார்க்கிங் ஷெட் ஒன்று ரெடி பண்ணிட்டாருங்க. என்னடா இது இவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. ஆட்டுக்கு யூனிஃபார்ம் போட்டு எவ்வளோ அருமையாக வந்து மனுஷன் மாதிரியே இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. அடேங்கப்பா பயங்கரமாக இருக்குங்க இந்த ஒரு லேட்டஸ்ட் வாஷிங் மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக கலவை கலக்கிற ட்ரம்மில் துணி பவுட்ரு துணியெல்லாம் போட்டு செம்மையாக வந்து இந்த வாஷிங் மிஷினாக யூஸ் பண்ணுறாங்க. அடா அடா என்ன அருமையாக இருக்குங்க இந்த ஒரு ஏஐ வீடியோ. பாருங்கள் எவ்வளோ அருமையாக அந்த மாட்டுக்கெலாம் ஏசியை போட்டு பயங்கரமாக கூலிங்காக ஒரு வேலையை வாங்குறாங்க. பயங்கரமாக இருக்குதுங்க. பெரிய அடுக்குமாடி குடியிருப்புலாம் பார்த்தீங்கன்னா சைடில் பூசு வேலை செய்யும்போது எவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த வேலையை செய்வாங்க பாருங்கள். இதை பாருங்கள், ஓரளவுக்கு சேஃப்டியான வந்து கிரேன் வச்சு சூப்பராக வந்து பூசு வேலை செய்கிறாரு. டேங்கப்பா என்ன அருமையான ஒரு யோசனை பாருங்கள் இந்த ஆளுக்கு. கட்டிலில் சூப்பராக வந்து தண்ணியை ரொப்பிட்டு ஃபேனை ரெண்டுத்தையும் போட்டுக்கின்னு செமையாக சொகுசாக படுத்திருக்காங்க அந்த வெயிலுக்கு இதமாக. கோழிங்க எங்கேயோ வந்து ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கோம். அதை கூட இந்த பேக்கில் போட்டு அடைச்சி வாக்கிங் கூட்டு வர மாதிரி கூட்டு வந்திருக்காங்க. என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க?
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது சைனாவில் இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட் தாங்க. பாருங்கள், ஏசியோட அவுட்டோர் யூனிட்டே இந்த அளவுக்கு அதிகமாக வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குன்னா எந்த அளவுக்கு வந்து ஃப்ளோர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க இந்த ஒரு சேவக்கோழியை பாருங்கள். சேவக்கோழியில் இருக்க முடியெல்லாம் போட்டு பின்னி அதை எவ்வளோ அருமையாக செருப்புலாம் போட்டு ஓட விட்றாங்க பாருங்கள். எப்படி பார்க்குறதுக்கே ஒரு ஆள் ஓடுற மாதிரியே இருக்குதுங்க.
அடேங்கப்பா சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. பாருங்கள், லாரிலேயே வந்து நடமாடும் ஒரு ஜிம்மை ரெடி பண்ணி சூப்பராக வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே போகிறாங்க. எப்படி தான் இந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்கன்னே தெரில. அடேங்கப்பா சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு ஹெல்மெட்டு. பாருங்கள், ஹெல்மெட்லேயே வந்து வைப்பரை செட் பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மழை நாள்லேயே நம்ம வண்டியை வந்து ஈஸியாக ஓட்டிகிட்டு போக முடியும்.
ஏங்கப்பா பயங்கரமாக இருக்குங்க இந்த ஒரு டூல்ஸு. பாருங்கள், தண்ணி கேன் வைக்கிறதுக்கு அருமையான ஒரு டூல்ஸுங்க. இதை வந்து நம்ம சாய்க்கிறது மூலிமா எந்த வெயிட்டும் தெரியாமல் சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
பொதுவாக வீட்டிலலாம் தண்ணி பைப் வச்சா அது எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணுவோங்க. ஆனால் பாருங்கள், இவங்க வச்சுருக்க இந்த தண்ணி பைப்பை எதுக்கு தான் யூஸ் பண்ணுறதுனே தெரில. அது பாட்டுக்கு அந்த இடத்துல இருக்குது. அது யார் என்னத்துக்கு வந்து யூஸ் பண்ண போகிறாங்கன்னே தெரில.
நம்மெல்லாம் சைக்கிளை வந்து காலால் தாங்க பெடல் பண்ணுவோம். இவரை பாருங்கள், பெடெக்ஸ் வச்சு எவ்வளோ அருமையாக வந்து சைக்கிளுக்கு பெடல் பண்ணிட்டு போகிறாரு. இந்த மாதிரி தயாரிப்புலாம் எங்கே தான் கிடைக்குதுன்னே தெரிலங்க. இந்த சீலிங் ஃபேனை யார் கண்டுபிடிச்சிருந்தாலும் அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறது வந்து இந்தியன்ஸ் தாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ரொட்டேட் பண்ணியே யூஸ் பண்ணுற மாதிரி இந்த சீலிங் ஃபேனை வடிவமைச்சிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ரொட்டேட் பண்ணுறாங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு ஐடியா. பாருங்கள், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மணல் சலிக்கும் போது இந்த மாதிரி மரத்தில் கட்டி நீங்கள் அந்த சலிக்கிற அந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை மாட்டி விட்டால் போதும். சூப்பராக இப்படி அப்படியே ஆட்டுறது மூலிமா செம்மையாக வந்து மணலை சலிச்சிடலாம். என்னடா இது ஒரு எக்யூப்மெண்ட்டு பாருங்கள், கரும்பு சாறு புளியறதுக்கு எலுமிச்சப்பழம் புளியிற இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு புழிஞ்சா எப்படி வந்து சாறு வரும் பாருங்கள். வீட்டில் வெயில் அதிகமாக தெரியாமல் இருக்கிறதுக்காக இவங்க பண்ணியிருக்க அந்த டெக்னிக் பாருங்கள். பார்க்க சூப்பராக இருக்குங்க. அருமையாக வந்து மிஸ்ட் மாதிரி மேலே இருந்து விழுது, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடு ரொம்பவே கூலிங்காகவும் இருக்குங்க. வேஸ்ட்டான டயரில் சூப்பரான ஒரு ஏர் கூலருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஃபேனை நடுவில் செட் பண்ணிட்டு சுற்றி தண்ணி ஊற்றி இருக்கிறதுனால அருமையாக வந்து நமக்கு ஏர் கூலராக யூஸ் ஆகுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. வாழை மரத்தில் இந்த அளவுக்கு வாழைப்பழம் காய்ச்சி நான் பார்த்து இல்லைங்க. பாருங்கள், மேலே இருக்கிற அந்த குருத்துலேருந்து கீழே வரையும் வந்து இந்த தாறு போயிருக்குங்க. எப்படின்னே தெரிலங்க. நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மாடியில் சோலார் பேனல் வச்சுருப்போங்க. அந்த சோலார் பேனல் வந்து அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இவர் பாருங்கள், அந்த ஃபோன்லேயே ஒய்ஃபை மூலிமா சூப்பராக ஒரு எக்யூப்மெண்ட்டை ரெடி பண்ணி செமையாக வந்து க்ளீன் பண்ணிக்கிறாரு. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு அட்வான்ஸான பேனலு. ஏங்கப்பா எந்த ஒரு பாத்திரமும் இல்லாமல் வெறும் கல்லை வச்சு சூப்பராக வந்து சமையலை முடிக்கிறாருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வெஜிடபிள்ஸு, முட்டை எல்லாத்தையுமே இந்த ஒரு கல்லில் தாங்க ஒரு ரெடி பண்ணி சாப்பிட்றாரு. செமையாக இருக்குங்க. அட்டேங்கப்பா, பெடல் பண்ணியே வந்து ஏரோப்ளேனை ஓட்ட முடியுமா பாருங்க. இந்த பெடல் பண்ணியே வந்து சூப்பராக வந்து இந்த ஏரோப்ளேன் வந்து டேக் ஆஃப் ஆகுதுங்க. எப்படின்னே தெரில. வீட்டில் பூண்டு உரிக்கிறது கஷ்டமாக இருந்ததுன்னா இவங்க வாங்கி வச்சிருக்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை நீங்கள் வாங்கிட்டா போதும். செமையாக வந்து இந்த டூல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் பூண்டை உரிச்சிக்கலாங்க. இது ஒரு அருமையான யோசனைங்க. பாருங்க, காய வச்ச பயிரை ரெண்டு பக்கமும் ஈவனாக வந்து தள்ளுறதுக்கு இது ஒரு வந்து இந்த ஏர் ப்ரெஷர் மிஷினை வந்து யூஸ் பண்ணுறாருங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஒரு பார்க்கறதுக்கு சிம்பிளான ஒரு ஐடியா மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து வாஷ் பேஷனு எல்லா எக்யூப்மெண்ட்டையும் வந்து இதுலேயே வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. பாருங்க, வாட்டர் கேனை மேலே செட் பண்ணி விட்டு வாஷ் பேஷனாகவும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதில் பாருங்க, இது வந்து வாட்டர் பிளானை அருமையாக ஸ்லைஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட் தாங்க. பாருங்க, இந்த டூல்ஸை யூஸ் பண்ணி நம்ம அருமையாக வந்து வாட்டர் மேனை சூப்பராக ஸ்லைஸ் பண்ணிடலாம். இது ஒரு சிம்பிள் டெக்னிக் தாங்க. பாருங்கள், ஸ்ப்ரேயரோட நாசிலில் இந்த மாதிரியான வேஸ்ட் பாட்டிலை நம்ம சொறி வச்சிட்டோம்னா போதும். எங்கே தேவையான பயிருக்கு சூப்பராக ட்ரென்ச்சிங்கும் பண்ணிக்கலாம், அதே மாதிரி ஸ்ப்ரேயிங்கும் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா. இந்த வீடியோவில் பாருங்கள், ட்ரம்மை சூப்பராக வந்து கட் பண்ணி செமையான ஒரு டைனிங் டேபிளை ரெடி பண்ணிட்டாங்க. பார்க்கவும் ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடக்கூடிய சூப்பரான ஒரு டைனிங் டேபிளுங்க. இந்த மாதிரி ஆட்டோலாம் வந்து நம்ம ஊரில் பார்க்க முடியறது இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஏர் கூலரை பின்னாடி முன்னாடி எல்லா இடத்துலையும் செட் பண்ணி சூப்பராக கூலிங்காக ஓட்டிகிட்டு போகிறாருங்க. வெயில் நாளுக்கு இந்த ஆட்டோவில் சவாரி பண்ணால் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த யங்ஸ்டர்ஸ் பண்ணுறது ரொம்ப இன்னோவேட்டிவாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு கார்டன் செட்டப்பை ரெடி பண்ணுறதுக்கு சூப்பராக வந்து வேஸ்ட்டான சேரில் பாட்டமெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு சூப்பராக வந்து சிமெண்ட் போட்டு நிரவிட்டு செம்மையான ஒரு சேர் செட்டப்பை ரெடி பண்ணிட்டாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சிமெண்ட்லேயே வந்து அருமையாக ஒரு கட்டில் ரெடி பண்ணாங்க. இப்போ பாருங்கள், அருமையான ஒரு கார்னர் சோஃபாவை செங்கலெல்லாம் அடுக்கி சூப்பராக வந்து மொழுவி செமையான ஒரு டிசைனோட ஒரு கார்னர் சோஃபா ரெடி பண்ணியிருக்காங்க. பாராட்டணுங்க இவங்கள. அடேங்கப்பா, பயங்கரமாக இருக்குங்க. இந்த மாதிரியான செட்டப்லாம் எந்த நாட்டில் இருக்குன்னே தெரில. பாருங்கள், ரோட்டில் போகும்போதே வந்து நம்மக்கிட்ட ஃபோன் இருந்தாலும் சரி, இல்லைனா அந்த ப்ரொஜெக்டர் மாதிரி இருக்க அந்த டைப்பில் வச்சு விட்டிங்கன்னா போதும், சூப்பராக வந்து நமக்கு எந்த மூவி பார்க்கணுமோ அந்த மூவியை நம்ம பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அற்புதமாக இருக்குங்க இந்த ஒரு ஐடியா. பாருங்கள், மீன் தொட்டிக்கு நடுவில் இந்த பூனைக்கு ஒரு வீடு மாதிரி ஒரு செட்டப்பை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது இந்த மாடலு. என்னதான் செய்கிறாருன்னு பார்ப்போங்க. பாருங்கள், வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில் எல்லாம் வந்து இவர் கலெக்ட் பண்ணி அதில் வந்து சிமெண்ட் கலவையை ஊற்றி சூப்பராக வந்து ஏதோ ஒன்று ரெடி பண்ண பார்க்குறாரு. பாருங்கள், செம்மையான ஒரு ஜாடி ஒன்று ரெடி பண்ணிட்டாருங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு இது.
40,000 50,000 போட்டு டிஷ் வாஷர் மிஷினை வாங்குறத விட இவர் யூஸ் பண்ண இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி நம்ம அருமையாக வந்து பாத்திரத்தெல்லாம் விளக்கிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்மார்ட்டாக யோசிச்சிருக்காரு இந்த மனுஷனை. பாருங்கள், இவர் காஃபி ஷாப்பில் காஃபி போட்டால் எவனும் வாங்க மாட்டான்னு தெரிஞ்சு மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல சும்மா சர்க்கஸ் பண்ணுற மாதிரி பண்ணி சூப்பராக வந்து காஃபி சேல்ஸ் பண்ணுறாரு. ரெண்டு ஹார்னு பொருத்திட்டு போனாலே அவ்வளோ சவுண்டு கேட்குங்க, நாய்ஸ் நிறையா இருக்கும். ஆனால் இவர் பாருங்கள், ஒரு பைக்கில் இவ்வளோ ஹார்னை செட் பண்ணியிருக்காரு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினை. பாருங்கள், எவ்வளோ அழுக்கான ஒரு குளத்து தண்ணியை சூப்பராக வந்து ப்யூரிஃபை பண்ணி சூப்பராக கொடுக்குதுங்க. பாருங்கள், எவ்வளோ பக்காவான ஒரு தண்ணி வந்துருச்சு பாருங்கள். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்னங்க தோணுது? இது பார்க்குறதுக்கு பஸ் ஸ்டாப் மாதிரி தாங்க இருக்குது, பழைய காலத்து பஸ் ஸ்டாப் மாதிரி. ஆனால் பார்த்தீங்கன்னா இது இடையிலே வந்து உரம் மூட்டைலாம் அடுக்கி வைக்கிறதா சூப்பர். ஏங்கப்பா, என்னங்க இது? ஒரு மாமரத்தில் இவ்வளோ மாங்காவை காய்ச்சி நான் பார்த்தே கிடையாதுங்க. என்னமோ வச்சு தச்ச மாதிரி இருக்குதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மாங்காய் காய்ச்சிருக்குது. இப்போ தாங்க புரியுது பழங்கள் எப்படி ஒரே சைஸாக வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறாங்க. பாருங்கள், பழங்களை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷின் மாதிரி இருக்குது. இதில் வந்து நமக்கு சைஸ் வாரியாக நல்லா பிரிஞ்சு வந்துடுதுங்க.
சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு டெக்னிக்கு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. பழங்களை பறிச்சுட்டு அதை ஒரு தார்பாயில் கொட்டிட்டா கூட இந்த மாதிரி ஒரு ஃபேன் டைப் ஒன்று ரெடி பண்ணிவிட்டு சூப்பராக வந்து அந்த டஸ்ட்டை ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஒரு டெக்னிக்.
வீடியோவில் பாருங்கள், இது எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். மரத்து மேலே வளரக்கூடிய ஃபங்கஸோட ஸ்போர்ஸ் தாங்க இது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ஃபங்கஸோட ஸ்போர்ட்ஸு செம்மையாக வந்து செப்பரேட்டாக வளர்ந்துருக்கு. நம்ம ஊர்லலாம் வந்து முட்டையை மாற்றுறதுக்கு அட்டையை மாற்றுவாங்க. ஆனால் இங்கெல்லாம் பாருங்கள், ஒரு மிஷினை வச்சு சூப்பராக சக் பண்ணி எடுக்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வேலையும் சீக்கிரமாக முடியும். டேங்கப்பா, என்ன ஒரு அருமையான ஒரு ஃப்ரிட்ஜு பாருங்கள். செம்மையாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்லாம் வச்சு அதை கூலிங்காக வச்சுருக்கிறதுக்கு இந்த மாதிரி தண்ணியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்றாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக். வீடு கட்டுற கான்ட்ராக்டருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான அருமையான மிஷினுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரியே வந்து கலவையை ஸ்ப்ரே பண்ணி விட்டு அருமையாக மொழி விட்றாங்க. பயங்கரமாக இருக்குங்க இந்த ஒரு டெக்னாலஜி. வந்துடுச்சுங்க 2K washing machine. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ஐடியாவை யோசிச்சிருக்காங்க. சைக்கிளை கவுத்து போட்டு பெடலை வந்து ஆட்டுறது மூலியமாக வந்து வாஷிங் மிஷின் ஒன்று ரெடி பண்ணிட்டாங்க.